வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டி தாங்க பார்க்க போகிறோம். அந்த வண்டியில் அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவே வைக்காதுங்க. ஒரு மிடில் கிளாஸ் சின்ன ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவே வைக்காது. நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. டட்சன் ரெடி கோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. Latest model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸ் இல்லை பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி உண்மையிலேயே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வருஷம் உங்களுக்கு பத்தாவது மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, இருபது கிலோமீட்டர் மைலேஜ் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, single air பேக்கோட வர்ற வண்டி. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் இருக்குது. வண்டி உங்களுக்கு வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூரில் தாங்க இருக்குது. திருப்பத்தூரில் அந்த தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கணுன்னே லெஃப்ட் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணாநகர் ஸ்டாப்பிங் இருக்குது. அந்த அண்ணாநகர் ஸ்டாப்பிங்லேயே ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நீங்கள் வந்து ஒரு புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கிறலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் காலைல பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபுல் ஃபிட்டிங்கோடு இருக்குது. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். குவாலிட்டியான வண்டி. வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புது டயர் போட்டிருக்காங்க.